காரணத்தினால் பாவம் செய்த அந்த மனிதன் தௌபா கேட்பது சிரமமாகும். நான் இனி தௌபா கேட்டு என்ன செய்யாதான் எல்லாருக்குமே தெரியுமே, இப்ப நீ என்ன தௌபா, நான் தௌபா கேட்டாலும் கூட இந்த ஆட்கள் என்ன நல்லவன்டா சொல்ல போறாங்க, சொல்ல போறதில்லை. எனவே தௌபா செஞ்சது போதும், செய்கிற பாவத்தை செஞ்சுட்டு இப்போ என்றுதான் அவன் மனோநிலை வரும். மாற்றமாக அவன் பாவம் செய்தவனுக்கு ஒரு குற்ற உணர்வு இருக்கும். நான் எப்போவாவது இந்த பாவத்திலிருந்து நீங்கிக் கொள்ளணும், ஒரு குற்ற உணர்வு இருக்கும். எனவே அந்த குற்ற உணர்வின் காரணமாக அவன் தௌபா கேட்டு கேட்டு பாவம் செஞ்சு கொண்டிருப்பான். அல்லது எப்போவாவது இந்த பாவத்தை விட்டுருவணும் என்ற உணர்வோடு பாவம் செஞ்சு கொண்டிருப்பான். பிறகு அவன் தௌபா கேட்டு திருந்துவதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக உருவாகும். ஆனால் நான் அங்கே உடனே அம்பலப்படுத்தி விட்டான். அவன் பாவம் செய்ததனை 4 பேருக்கு சொல்லி அவனை அவமானப்படுத்தி அம்பலப்படுத்தி விட்டால் இப்போது அவன் நான் நல்ல மனுஷனாக மாறித்தான் என்ன செய்ய, சமூகத்தில் நான் அம்பலப்பட்டு போயிட்டேனே, இப்ப நான் மோசமான மனுஷன் தானே, அப்படியே இருந்துட்டு போறேன் என்ற மனோநிலை தான் அவனுக்கு உருவாகும். எனவே இதன் காரணமாகவும் ஒருபோது நாங்கள் ஒரு பாவத்தை கண்டால் அதனை மறைக்க வேண்டுமே தவிர ஒரு நாளும் அதனை பகிரங்கப்படுத்தக்கூடாது என்பதுதான் இதில் நாங்கள் அவதானிக்க வேண்டிய முக்கியமான விஷயம். இதனை இந்த ஹதீஸ் மட்டுமல்ல, இன்னும் நிறைய ஹதீஸ்கள் இந்த கருத்தை விளங்கப்படுத்தி சொல்லி இருக்கின்றன. எந்த அளவு தூரத்துக்கு என்றால், அல்லாஹு தாலா ஒரு ஹதீஸை நான் உங்களுக்கு சொல்கின்றேன். அல்லாஹு தாலா மறுமையில் ஒரு மனிதனை கூப்பிட்டு பட்டோலையை கையிலே இரகசியமாக கொடுப்பான். இரகசியமாக கொடுப்பான். அந்த பட்டோலையில் ஆரம்பத்தில் பாவங்கள் தான் இருக்கும். அவன் அந்த பட்டோலையை வாசி கொண்டு செல்லும் போது பயப்படுவான், கடைசியில் நரகம் தான் வரும் போல பயப்படுவான். பிறகு அதனை வாசித்துக் கொண்டு செல்லும் போது அல்லாஹு தாலா அவனிடத்தில் சொல்லுவான், நீ இந்த பாவங்களை எல்லாம் உலகத்தில் செஞ்சாய், ரகசியமா செஞ்சாய், நானும் அதை மறைச்சிட்டேன், உன்னை பகிரங்கப்படுத்தல உலகத்தில் வச்சு, இப்போ நான் அந்த பாவங்கள் எல்லாம் மன்னிச்சுட்டேன், நீ சொர்க்கத்துக்கு போன்னு சொல்லுவான் என்று ஹதீஸ்லேயே மிகவும் தெளிவாக வரும். எனவே பாவங்கள் செய்கின்ற போது ஒரு மனிதன் இரகசியமாக பாவம் செய்வதனை நாங்கள் கண்டால் கண்டிப்பாக அந்த பாவத்தை பகிரங்கப்படுத்தக்கூடாது என்பதுதான் இதனுடைய பொருளாகும். இது இந்த ஹதீஸில் மட்டுமல்ல, இன்னும் நிறைய ஹதீஸில் வந்திருக்கின்ற ஒரு முக்கியமான ஒரு நடத்தை, ஒரு முஸ்லிமுடைய நடத்தையாக கண்டிப்பாக இருக்க வேண்டும். ரெண்டு சந்தர்ப்பங்களில் மட்டும்தான் பாவத்தை பகிரங்கப்படுத்தலாம், அல்லது பாவத்துக்கான தண்டனையை வாங்கி கொடுக்கலாம். ஒன்று, அதனால் சமூக பாதிப்பு கடுமையாக இருக்கும் போது, அந்த குறிப்பிட்ட அவருடைய பாவத்தினால் சமூக ரீதியான பாதிப்பு நிறைய இருந்தால். இரண்டாவது, அந்த குறிப்பிட்ட மனிதர் அந்த பாவத்தை பகிரங்கமாக அடிக்கடி செய்பவராக இருந்தால் இப்போது அவரை பகிரங்கப்படுத்தி தண்டனை வாங்கி கொடுப்பது கட்டாயமானது. ஆனால் பாவம் செய்பவர் இரகசியமாக செய்தார், பாவம் அவரோடு மட்டும் நின்று விட்டார், பரவாமல் நின்று விட்டால் அப்போது அவரை பகிரங்கப்படுத்துவது அம்பலப்படுத்துவது கூடாது என்பதனைத்தான் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸிலும் இன்னும் பல ஹதீஸ்களிலும் சொல்கின்றார்.
எனவே யார் ஒரு முஸ்லிமுடைய பாவத்தை மறைத்து விடுகின்றாரோ அல்லாஹு தாலா மறுமையில் அவருடைய பாவத்தை, உலகத்திலும் மறுமையிலும் அவருடைய பாவத்தை அல்லாஹு தாலா மறைத்து விடுவதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அடுத்ததாக சொன்னார்கள், மனிதர்களுக்கு உதவி செய்வதிலே ஒருவர் நிலைத்திருந்தால், அதாவது அல்லாஹு ஃபீ அவுனில் அப்தி மா கானல் அப்து ஃபீ அவுனி அஹி, ஒரு மனிதன் அடுத்த மனிதர்களுக்கு உதவி செய்வதிலேயே எப்போதும் இருக்கிறார். இவருக்கு இன்றைக்கு உதவி செய்தார், நாளைக்கு அடுத்தவருக்கு, அடுத்த நாளைக்கு இன்னொருவருக்கு, இப்படி பொது வேலைகள் செய்வதில் மிகவும் ஆர்வமான ஒரு மனிதன், எப்பவுமே யாருக்காவது உதவி செய்து கொண்டே இருப்பார். இப்படி ஒரு மனிதன் வாழ்ந்தால் அல்லாஹ் எப்போதுமே அவனுக்கு உதவியாக இருப்பான். அல்லாஹ் எப்போதுமே அவனுக்கு உதவியாக இருப்பான். அவன் என்ன வேலை செய்ய போனாலும் இலகுவாக அந்த வேலைகளை செய்து அல்லாஹ் அவனுக்கு அந்த வேலைகளை இலகுபடுத்தி கொடுப்பான். அவன் மரணிக்கின்ற போதும், அவன் எழும்புகின்ற போதும், கபருடைய வாழ்க்கையை வாழுகின்ற போதும், இந்த எல்லா சந்தர்ப்பங்களிலும் அல்லாஹ் தாலா தொடர்ந்து அவனுக்கு உதவியாக இருப்பான். அவன் உலகத்திலே சகோதர முஸ்லிமுக்கு எப்போதுமே உதவியாக இருந்ததன் காரணமாக என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸின் இறுதி பகுதியிலே சொன்னார். அடுத்ததாக ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவு தேடுவதனை பற்றி சொன்னார். அந்த ஹதீஸில் மன் சலக்க தரீக்கன் யல்தமிசு ஃபீஹி இல்மன், யார் ஒரு அறிவை தேடுவதற்காக, குறிப்பிட்ட ஒரு அறிவு ஒன்று ரசூலுல்லாஹ் சொல்லவில்லை, மிகவும் பொதுவாக ஏதாவது ஒரு அறிவை தேடுவதற்காக ஒருவர் ஒரு பாதையிலே சென்றால் அல்லாஹ் அவருக்கு சொர்க்கத்துக்கு செல்லும் பாதையை இலகுபடுத்தி கொடுக்கின்றார் என்று சொன்னார்கள். எனவே இதனுடைய பொருள் என்னவென்றால், இங்கு ரசூலுல்லாஹ் இல்மன் ஏதாவது ஒரு அறிவு, ஒரு நாளும் சொல்லவில்லை மார்க்க அறிவு என்று சொல்லவில்லை, அல்லது குர்ஆனை படிப்பது என்று சொல்லவில்லை, அல்லது இன்னும் ஒரு குறிப்பிட்ட அறிவு என்று ரசூலுல்லாஹ் சொல்லவில்லை. மாற்றமாக சமூகத்துக்கு, தனி மனிதர்களுக்கு, மார்க்க ரீதியாக இப்படி எந்த பகுதியிலாவது பிரயோசனம் அளிக்கக்கூடிய எந்த அறிவை தேடி சென்றாலும் அவர் சொர்க்கத்துக்கு செல்கின்றார் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இங்கே சொன்னார். எனவே இஸ்லாத்துடைய கண்ணோட்டம் அறிவு தேடுவது என்பது சுவர்க்கத்துக்கு செல்வதற்கான வழியாகும் என்பதனைத்தான் இதனூடாக நாங்கள் பார்க்கிறோம். மேலப்படி ரசூலுல்லாஹ் சொல்கின்றார்கள், அறிவை தேடி செல்கின்ற ஒரு மனிதன் நிச்சயமாக சந்தேகம் இல்லாமல் ஏதோ ஒரு வகையில் சமூகத்துக்கு பயன் உள்ளவனாகத்தான் கண்டிப்பாக இருப்பான். அவன் அறிவை தேடி செல்கின்ற போது கண்டிப்பாக அவன் அவனுக்கு மட்டும் பிரயோசனம் உள்ளவனாக இருக்க மாட்டான், சமூகத்துக்கு பிரயோசனம் கொடுப்பவனாகவும் அவன் நிச்சயமாக இருப்பான். எப்போது ஒருவருடைய வணக்கம் அவனோடு மட்டும் நிற்காமல் சமூக ரீதியாக பரவுகிறதோ அப்போது நிறைய நன்மைகளை தேடுவதற்கு அது காரணமாக இருக்கும். உதாரணமாக நான் 2 ரக்காத் சுன்னத் தொழுகிறேன். இப்போது அதனுடைய பயன் என்னது? என்னோடு மட்டும் நிலைத்து விடும், அதற்கான நன்மை எனக்கு மட்டும் கிடைக்கும். ஆனால் நான் ஒருவருக்கு படித்து கொடுக்கின்றேன், அல்லது ஒரு புத்தகத்தை எழுதுகின்றேன், அல்லது இப்படியான ஒரு பொது வேலையை நான் செய்கின்றேன். இப்போது என்ன நடக்கும் என்றால் நிச்சயமாக அது பலருக்கு பயனுள்ளதாக மாறும். என்னுடைய ஒரு குறிப்பிட்ட செயல் 10 பேருக்கு, 100 பேருக்கு, 1000 பேருக்கு, பெரிய ஒரு தொகையினருக்கு பயனுள்ளதாக மாறும். இப்போது கண்டிப்பாக நிச்சயமாக அவர் நிறைய பேருடைய நன்மைகளுக்கு பங்காளியாக மாறுகின்றார். ஒரு அறிவை தேடி செல்பவன் செய்யக்கூடிய வேலை இது. நிச்சயமாக அறிவை தேடி செல்லக்கூடியவன் என்ன அறிவாக இருந்தாலும் அது பிரயோசனமிக்க அறிவாக இருக்கும் மட்டும் இருக்குமாக இருந்தால் அவனோடு மட்டும் அந்த நன்மை நின்று விட மாட்டார். முழு சமூகத்தையும் பாதிக்கக்கூடியதாக அல்லது முழு சமூகத்துக்கு பயன் கொடுக்கக்கூடியதாகத்தான் அந்த அறிவு அமையும். இதன் காரணமாகத்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொர்க்கத்துக்கு செல்வதற்கான இலகுவான பாதையை அவன் தேடிக்கொண்டான் என்று இந்த ஹதீஸிலே சொன்னார். அடுத்ததாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல் குர்ஆனை படிப்பது பற்றி சொன்னார். இங்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஜ்தமா கௌமுன் ஃபி பைத்தின் மின் புயூத்தில்லா யத்லூன கிதாபல்லாஹ், ஒரு பிரிவினர், ஒரு ரெண்டு ஒருத்தர் அல்ல, தனியாக ஒருவர் போய் குர்ஆனை படிப்பது பற்றி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இங்கே சொல்லவில்லை. ஒரு கூட்டத்தினர், ஒரு 4-5 பேர், 10 பேர், 20 பேர், இப்படி ஒரு கூட்டத்தினர் அல்லாஹ்வுடைய பள்ளியில் போய் உட்கார்ந்து குர்ஆனை ஓதுவது மட்டுமல்ல குர்ஆனை படிக்கிறார்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இங்கே சொல்கின்றார். இங்கு பள்ளி என்று ரசூலுல்லாஹ் ஏன் குறிப்பிட்டு சொன்னார்கள்? ரசூலுல்லாஹ்வுடைய காலத்தை பொறுத்தவரையில் பள்ளி என்பது பாடசாலையாகவும் இருந்தது. பள்ளி என்பது சமூக விவகாரங்களை பேசுகின்ற ஒரு பாராளுமன்றமாகவும் இருந்தது. பள்ளி என்பது படைகளை அனுப்புகின்ற ஒரு ஸ்தலமாகவும் இருந்தது. பள்ளி என்பது சமூக ரீதியான பணிகளை செய்கின்ற ஒரு சமூக பொது ஸ்தாபனமாகவும் இருந்தது. இப்படித்தான் ரசூலுல்லாஹ்வுடைய காலத்து பள்ளி காணப்பட்டது. அதன் பிறகும் ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துக்கு பிறகும் பள்ளிகள் அப்படித்தான் நிச்சயமாக காணப்பட்டது. இஸ்லாமிய வரலாற்றில் தோன்றிய எல்லா பல்கலைக்கழகங்களும் பள்ளியை ஒட்டித்தான் தோன்றின. எல்லா பல்கலைக்கழகங்களும் பள்ளியை ஒட்டித்தான் தோன்றின. எனவே அந்த வகையில் தான் ரசூலுல்லாஹ் இங்கு பள்ளி என்ற சொற்பிரயோகத்தை சொன்னார்கள். வெறுமனே பரக்கத் என்ற கருத்தில் மட்டுமல்ல, பள்ளியில் போய் உட்கார்ந்து குர்ஆனை ஓதினால் கூடுதலாக நன்மை கிடைக்கும், பள்ளியில் போய் குர்ஆனை படித்தால் ஏனைய இடங்களில் படிப்பதனை விட கூடுதலான நன்மை கிடைக்கும் என்பதனால் மட்டுமல்ல ரசூலுல்லாஹ் சொன்னார். ஏன் ரசூலுல்லாஹ் அப்படி சொன்னார்கள்? பள்ளிதான் படிக்கின்ற இடம். அந்த காலத்தை பொறுத்தவரை, ரசூலுல்லாஹ்வுடைய காலத்தை பொறுத்தவரை பள்ளிதான் படிப்புக்கான இடமாக இருந்தது. பள்ளிதான் பைத்துல் மாலாக இருந்தது. இப்படி பள்ளிதான் எல்லா சமூக விவகாரங்களுக்கும் பொதுவான இடமாக இருந்தது என்பது மிகவும் நிறுவப்பட்ட உண்மை. ஹதீஸ் கிரந்தங்களை எடுத்து வாசித்து பார்த்தால் மிக தெளிவாக அந்த உண்மையை காண முடியும். இன்று பள்ளி 5 நேர தொழுகைக்கும் ஜும்மா ஹுத்பாவுக்கு உரிய இடமாக மட்டும் இருக்கிறது. இன்னும் ஒரு சில புரோகிராம்களுக்கு மட்டும் உள்ள இடமாக இருக்கிறது தவிர பள்ளி குர்ஆனை படிக்கின்ற இடமாக கூட இன்று இல்லை. மற்ற எல்லாத்தையும் ஒரு பக்கத்துக்கு போட்டுட்டு குர்ஆனை படிக்கும் இடமாக கூட இன்று பள்ளி இல்லை என்பதுதான் மிகவும் கவலைக்குரிய விஷயம். குர்ஆனை படிப்பதற்கு அனுமதி கேட்டால் கூட பெரும்பாலான பள்ளிகள் அனுமதி தர மாட்டாது. ஏன்னா குர்ஆனை படித்தால் வழிகட்டு போய் விடுவோம் என்ற ஒரு வகையான பயங்கரமான ஒரு மோசமான கருத்து இருக்கிறது. எனவே பள்ளி இன்று படிக்கின்ற ஒரு இடமாக இல்லை என்பதனால் நாங்கள் தவிர்க்க முடியாமல் பள்ளிக்கு வெளியில் போய் இந்த குர்ஆன் வகுப்புகளை நடத்த வேண்டிய தவிர்க்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கிறது. எனவேதான் நான் அந்த கருத்தை வழங்கப்படுத்த வேண்டிய நிர்பந்தத்துக்கு உட்பட்டேன். அதாவது பள்ளியில் போய் படித்தால்தான் சவாபு கூட இருக்கும் என்பது மட்டுமல்ல, பள்ளிதான் படிப்பதற்கான இடம் என்பதன் காரணமாகத்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபி பைத்தின் மின் புயூத்தில்லா, அல்லாஹ்வுடைய பள்ளிகள் வீடுகளில் ஒன்றில் போய் படிப்பது என்று சொன்னார்களே தவிர மாற்றமாக ஒரு நாளும் சவாபு கூட இருக்கும் என்ற ஒரே காரணத்துக்காக வரல. படிப்பது என்றால் ரசூலுல்லாஹ்வுடைய காலத்தில் பள்ளிக்கு செல்ல வேண்டும். இதுதான் ரசூலுல்லாஹ்வுடைய காலத்தில் நடைமுறை. பின்னால் வந்த சஹாபாக்கள், தாபியங்கள், அதற்கு பின்னால் வந்தவருடைய காலப்பிரிவுகளும் கூட படிப்பது என்றால் பள்ளிக்கு போக வேண்டும் என்ற நிலைமைதான் மிக பெரும்பாலும் காணப்பட்டது. மிகவும் பிற்கால பிரிவில், அப்பாசியாக்குடைய காலப்பிரிவில் உதாரணமாக மாணவர்கள் தொகை மிக பெரியதாக மாறி சனத்தொகை மிகவும் கூடி விட்டதன் பிறகுதான் பள்ளியோடு ஒட்டி தனியான பல்கலைக்கழகங்களை அமைக்க வேண்டிய நிர்பந்தத்துக்கு உட்பட்டார். அப்போதும் பள்ளியில் படிப்பது இல்லாமல் போகவில்லை. உதாரணமாக இன்று அல் அஸ்ஹர் பல்கலைக்கழகத்தை எடுத்தால் அல் அஸ்ஹர் ரெண்டு பகுதி. ஒன்று அல் அஸ்ஹர் என்ற பல்கலைக்கழகம், இன்னொன்று அல் அஸ்ஹர் என்ற பள்ளி. இன்று வரையில் அல் அஸ்ஹர் என்ற பள்ளியின் உள்ளே படித்துக் கொடுக்கின்ற அமைப்பு இன்றும் இருக்கிறது. எந்த அளவு தூரத்துக்கு இருக்கிறது என்றால் அல் அஸ்ஹர் பல்கலைக்கழகத்தில் படிப்பது தரம் உயர்ந்ததுவா, அல் அஸ்ஹர் பள்ளியில் படிப்பது தரம் உயர்ந்ததுவா என்ற போட்டி கூட அல் அஸ்ஹரில் இன்று வரையில் இருக்கிறது. எனவே பள்ளி என்பது ரசூலுல்லாஹ்வுடைய கருத்தை பொறுத்தவரை இந்த ஹதீஸ் மிகவும் தெளிவாக சொல்கின்றது. பள்ளி என்பது வணக்கத்துக்குரிய இடம் மட்டுமல்ல, வணக்கத்துக்கான இடம் மட்டுமல்ல, படிப்பதற்கான இடமும் கூட, அதுவும் குறிப்பாக அல் குர்ஆனை படிப்பதற்கான இடமும் கூட என்பதனை இந்த ஹதீஸ் எங்களுக்கு சொல்கின்றது. இந்த ஹதீஸில் இரண்டு சொற்களை நாங்கள் காண்கின்றோம். ஒன்று யத்லூன கிதாப் அல்லாஹ், அல்லாஹ்வுடைய குர்ஆனை ஓதுவது என்று அவருடைய கருத்து. இரண்டாவது அதனோடு சேர்த்து ரசூலுல்லாஹ் சொல்கின்றார்கள் யததாரசூனஹு பைனஹும், தங்களுக்கிடையில் அதனை படித்துக் கொள்கிறார்கள். ஒரு குறிப்பிட்ட சூறாவை எடுத்து நான் ஒரு கருத்து சொல்லி அவர் ஒரு கருத்து சொல்லி இதற்கென்ன பொருள் என்று கேட்டு இவர் ஒரு அபிப்பிராயம் சொல்லி இந்த கருத்து இந்த ஆயத்து சொல்கின்ற கருத்துக்கு பொருத்தமானதுவா என்று சொல்லி இப்படி ஒருவருக்கு ஒருவர் பேசி படித்துக் கொள்வதனைத்தான் யததாரசூனஹு என்ற வசனம் குறிக்கும். எனவே அல் குர்ஆனை ஓதுவது மட்டுமல்ல, படிக்கவும் வேண்டும் என்ற கருத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸினூடாக எங்களுக்கு சொல்கின்றார்கள். இப்படி செய்தால் என்ன விளைவுகள் வரும் என்று சொல்லும்போது ரசூலுல்லாஹ் சொல்கின்றார்கள், ஒன்று, மன அமைதி அதனால் கிடைக்கும். அல் குர்ஆனை படிக்கின்ற போது ஒரு முஸ்லிம் தன்னுடைய வாழ்க்கையின் இலக்கை புரிந்து கொள்கின்றார். ஏன், என்ன, நான் எப்படி வாழ வேண்டும், என்ன இலக்கை நான் முன்னிலையில் கொண்டு வாழ வேண்டும் என்று புரிந்து கொள்கின்றார். இரண்டாவது, தன்னுடைய வாழ்க்கைக்கான வழிகாட்டலை பெற்றுக் கொள்கின்றார். பிறகு அல்லாஹ்வுக்கு நெருக்கமானவனாக மாறுகின்றான். இதன் காரணமாக அவனுக்கு நிச்சயமாக ஒரு பெரிய மன அமைதி, எந்த விதமான மனக்குழப்பமும் இல்லாதவனாக அவன் வாழக்கூடிய சூழ்நிலை ஏற்படுகின்றது. இரண்டாவது, அப்படி படித்துக் கொண்டிருக்கும் போதே அல்லாஹ் தஆலா அவனுடைய அருளை அவர்கள் மீது சொரிகின்றார் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். மூன்றாவது, அப்படி ஒரு கூட்டத்திலிருந்து படித்துக் கொண்டிருந்தால் அவர்களை சுற்றி மலாய்க்கத்துகளும் அமர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள் என்றும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். கடைசியாக அல்லாஹ் தஆலா அந்த அத்தகைய படிக்கின்ற மனிதர்களை பற்றி, அல் குர்ஆனை ஓதுகின்ற படிக்கின்ற மனிதர்களை பற்றி தன்னோடு இருப்பவரிடத்திலே பேசி பெருமைப்படுகின்றான் என்றும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அல் குர்ஆனுக்கு மட்டும் இப்படியான விசேஷமான விஷயங்களை சொன்னதற்கான என்ன காரணம்? இந்த அல் குர்ஆன் ஒரு முஸ்லிமுடைய வாழ்க்கையின் வழிகாட்டி. அல் குர்ஆனோடு ஒரு முஸ்லிம் தொடர்புபட்டவனாக மாறினால் மேலே சொன்ன எல்லா விஷயங்களும், இதற்கு முன்னால் ரசூலுல்லாஹ் சொன்ன எல்லா விஷயங்களும் ஒரு முஸ்லிமுடைய நடத்தையில் கண்டிப்பாக தோன்றும். இந்த பின்னணியில் தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வளவு தூரம் குர்ஆனை பற்றி சொல்லியிருக்கிறார். இவ்வளவு தூரம் அவனுக்கு அமைதி கிட்டும், அல்லாஹ்வுடைய அருள் சொரியும், அவனை மலாய்க்கத்துகள் சூழ்ந்து உட்காருவார்கள், அந்த குறிப்பிட்ட கூட்டத்தினரை மலாய்க்கத்துகள் சூழ்ந்து உட்காருவார்கள், கடைசியாக அல்லாஹ் தஆலா அவர்களை பற்றி பெருமை பேசுவான் என்று இவ்வளவு விஷயங்களை சொன்னதுக்கான காரணம், ஒரு முஸ்லிமும் அல் குர்ஆனும் நிச்சயமாக அவனுடைய வாழ்க்கையில் அல் குர்ஆனும் அல் குர்ஆனுடைய சிந்தனைகளும் கருத்துக்களும் கண்டிப்பாக அவனை கண்டிப்பாக ஈடுபடுத்துபவனாக, தொடர்புபட்டவனாக, அல் குர்ஆனோடு பிணைந்தவனாக இருக்க வேண்டும் என்ற கருத்தில் தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவ்வாறு சொன்னார்கள். இறுதியாக இந்த ஹதீஸின் கடைசி பகுதியில் மன் பத்த பிஹி அமலுஹு லம் யுஸ்ரி பிஹி நஸபு, யாருடைய செயல் அவனை மெதுவாக போக வைக்கிறதுவோ ஒரு நாளும் அவனுடைய குலம், குலப்பெருமை, கோத்திர பெருமை, குடும்ப பெருமை அவனை வேகமாக போக வைக்காது என்று ரசூலுல்லாஹ் சொன்னார்கள். என்ன பொருள்? ஏற்கனவே சொன்னது போன்ற செயல்கள் தான் ஒரு முஸ்லிமை வேகமாக அல்லாஹ்விடத்திலே போக வைக்கும், வேகமாக சொர்க்கத்துக்கு செல்ல வைக்கும். ஆனால் அந்த செயல்கள் ஒன்றும் இல்லை, அல்லது மிச்சம் கொஞ்ச செயல்கள் தான் அவனிடம் இருக்கிறது. அப்போது அவன் சொர்க்கத்துக்கு எப்படி போவான்? மிகவும் மெதுவாகத்தான் போவான்.
அவன் ஒரு குறிப்பிட்ட பெரிய மனிதனின் பிள்ளையாக இருந்ததற்கு செயல் அவனிடத்திலே இல்லாவிட்டால் அவன் ஒரு நாளும் சொர்க்கத்துக்கு வேகமாக செல்ல முடியாது, அல்லாஹ்விடத்திலே வேகமாக செல்ல முடியாது என்ற கருத்தை தான் ரசூலுல்லாஹ் சொன்னார். எங்கள் எல்லோருக்கும் தெரியும், ரசூலுல்லாஹ்வுடைய காலப்பிரிவில் குலப்பெருமை, கோத்திர பெருமை மிக அதிகமாக இருந்தது. அதனை உடைக்கின்ற வகையில் தான் ரசூலுல்லாஹ் சொன்னார்கள். அது மட்டுமல்ல, என்னுடைய குடும்பமாக இருந்தால், ரசூலுல்லாஹ்வுடைய குடும்பமாக இருந்தாலும் கூட, அப்போவும் கூட அந்த குல பெருமை, கோத்திர பெருமை, நான் நபியுடைய மகன் அல்லது நபியுடைய மகள் அல்லது நபியுடைய குடும்பத்தை சேர்ந்தவர் என்ற காரணத்தினால் ஒருபோதும் அவர் அல்லாஹ்விடத்திலே வேகமாக செல்ல முடியாது. நான் ஒரு ஆலிமுடைய மகன், நான் ஒரு பெரிய பணக்காரனுடைய மகன், நான் ஒரு பெரிய அறிஞருடைய மகன், நான் ஒரு பெரிய அந்தஸ்துள்ளவருடைய மகன் என்ற இந்த காரணங்கள் எதுவும் ஒருவரை அல்லாஹ்விடத்தில் செல்வதற்கு வேகமாக்க மாட்டாது. மேலே சொன்ன செயல்கள் தான், ஏற்கனவே சொன்ன செயல்கள் தான் ஒரு மனிதனை அல்லாஹ்விடத்தில் விரைய செய்யும் என்ற உண்மையைத்தான் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறுதியாக சொன்னார். அதாவது ஈமான் என்பது செயல்களோடு சம்பந்தப்பட்ட ஒரு பகுதியை தவிர ஒருபோதும் அது குலப்பெருமையோ கோத்திர பெருமையோ அல்ல. ஒரு நாளும் ஒரு முஸ்லிம் பிறப்பினால் முஸ்லீம் ஆவது இல்லை, பிறப்பின் காரணமாக முஸ்லீம் ஆவதில்லை. பிறப்பின் காரணமாக சொர்க்கத்துக்கோ நரகத்துக்கோ அவன் செல்வதில்லை. செயலின் காரணமாகத்தான் அவன் சொர்க்கத்துக்கு போகிறான் அல்லது நரகத்துக்கு போகிறான் என்ற உண்மையைத்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இங்கே சொல்லியிருக்கின்றார். இப்போ நாங்கள் இதோட முடிச்சுக்கொள்கிறோம். வாஹ்தான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு.